ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த லைவ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. பாடல் அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லான லைவ். அந்த லைவோட ஒரு பகுதி லொக்கேஷன், புது லொக்கேஷன், அது மட்டும் கிடையாது. இந்த இடத்துல ஒருத்தர் நடந்து வர மாதிரி காட்டியிருப்பாங்க. ஹோப் பிரவீன் மன்னட் சாராக இருக்கலாம். பட் ஆனால் ஒரு ஹவுஸில் தான் ஷூட் நடக்குது, ஓகேவா? அந்த ஹவுஸ் வந்து ஆப்போசிட்டில் அந்த ஹவுஸோட வியூவில் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸ் வந்து நிறைய சீரியலில் பார்த்த மாதிரி இருக்குது. எனக்கு எக்ஸாக்டாக நல்லா தெளிவாக தெரியல. இந்த வீடு வந்து ஒரு பிளர் இமேஜ் மாதிரி தான் இருக்கும். அவங்க வீடியோவில் டக்குன்னு சுவாமி தான் அப்படியே லைட்டாக அந்த கேமரா இப்படி நகர்த்துவார். அதில் நமக்கு ஸ்க்ரீன் அந்த பக்கம் போய் அவங்க வியூ, அதாவது குமரனும் விஜயும் பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பக்கம் வியூவில் நமக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடு யார் தங்கியிருக்க வீடு? ஃபஸ்ட்டு கேள்வி. வெண்ணிலாவுக்கா இல்லை காவேரி ஏதாச்சும் கோச்சிட்டு வந்துட்டாங்களா? ஏன்னா கொஞ்ச நாள் காவேரி கொஞ்சம் பிரிஞ்சிருக்க மாதிரி தான் ஏதோ கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி ஏதாச்சும் வருதா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஹவுஸில் ஒரு ட்ராக் போகுது, ஓகேவா? இந்த ஹவுஸ் note பண்ணிக்கணும், ஓகே? ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, லைவ் பற்றி பேசலாம். உண்மையுமே சொல்லணும்னா நிறைய பாடல்களில் ஜூன் பண்ணா ஜூனை காற்றே, சர்க்கரை நிலவே, ஒரே பாய்ஸ் வந்து அந்த ஃபீல்டில் ஒரு லவ் ஃபீல்டில் நிறைய சாங் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சுல, ஒரு மாதிரி ஜாலியாக கொடுத்துருந்தாங்க. பட் தொடர்ந்து அந்த லைவில் நம்ம ஒரு லைவ் பார்க்குறோன்னா ஏதாச்சும் அவங்களோட சைட்லேருந்து ஒரு இன்ஃபர்மேஷனும் எதிர்பார்ப்போம், ஒரு சின்ன சின்னதாக. அது மாதிரி இந்த ஒரு வீடு மட்டும் அந்த இன்ஃபர்மேஷனில் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இந்த ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் அவங்க ஷூட் எடுக்கிறாங்க, ஓகேவா? அந்த லைட் லைட் செட்டிங் எல்லாமே ஹவுஸ்க்கு வெளியில இருந்து வியூ வியூ பண்ணுற மாதிரி எடுக்கிறாங்க. சேம் லொக்கேஷனுக்கு நிவினும் வராங்க. அதுதான் அந்த லைவ்ல வந்து குமரன் ரெண்டு மூணு இடங்களில் சொல்லியிருப்பாங்க, நிவின் வந்துருவார், மாஸ் பண்ணுறோம் சாங் கொடுத்து அப்படின்ட்டு. ஸோ அதனால் விஜய், குமரன், நிவின். ஆனால் இந்த ஹவுஸ்க்குள்ளே யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ராக் இருக்குது. பார்ப்போம் காவேரி என்ன ஆகுறாங்க, எப்படி வீட்டை விட்டு வெளியில் வராங்க, என்ன பிரச்சனை ஏது, அங்கே எப்படி அங்கேருந்து எப்படி வராங்க, அது மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது. இந்த ஹவுஸில் யார் தங்குறாங்க, யாருடைய வீடாக இருக்கும்? நான் என்ன நினச்சிட்டேன், அடுத்து ஒரு அப்டேட் இருக்குல்ல, அந்த கோர்ட் சீக்வன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அந்த அப்டேட்டுக்கு சரி இவங்களும் கோர்ட்டில் தான் இருந்து கொடுப்பாங்களா? ரொம்ப நேரம் அந்த லைவ் பார்த்து இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா கவனித்து அதுக்கப்புறம் பேசணுன்ட்டு இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டேன். இந்த ஸ்க்ரீ என்னால் இந்த இது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப பிளர் இமேஜாக இருக்குது. ஸோ இருந்தாலும் இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட்டு, கொஞ்சம் note பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஹவுஸ் யாரதோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், ஓகேவா? லைவ் மற்றபடி பார்த்தீங்கன்னா செமையாக சாங் பாடி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டாங்க, ஃபேன்ஸ் எல்லோரும் ஹாப்பி. ஆனால் இந்த அப்டேட்டும் ஒரு கொஷின் மாதிரி. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.